பேசுகிறேன். உங்கள் தொழிலுக்கு விளம்பரம் உருவாக்க ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு செய்துட்டு இருக்கீங்களா? இல்லை அதிக செலவாகும்னு அட்டிவான மாடல் வச்சு விளம்பரம் செய்ய தயக்கமாக இருக்கா? யாரும் அதிக செலவும் செய்ய வேண்டாம், செலவு அதிகமாகும்னு பயப்படவும் வேண்டாம். ஆர்டிஸ்ட், கேமராமேன், எடிட்டிங்னு நேரத்தையும் செலவு செய்ய வேண்டாம். 100% Ai மூலமாக உலகத்தரம் வாய்ந்த விளம்பரத்தை செய்யலாம். உலக பிரபலமான நிறுவனங்களோடு கூட்டு வைத்து நமது யாழ் Ai studio சேலத்தில் செயல்படுகிறது. சினிமா பாடல்கள், திரைப்படங்கள், மற்றவங்களுக்கு விசுவல் சர்வீஸ் என்ன தேவைனாலும் இங்கு பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் மாதிரிகள் பார்க்கணும்னா அவர்கள் நடத்தும் யூடியூப் சேனலை பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். youtube.com/@aitamiltvன்னு போட்டு பாருங்கள். தேவைப்படும் நபர்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி அனுப்புங்கள். எண் 98 94 85 39.